சியானா, சியானா மக்களே, சியானா எங்க இருக்கா? சியானா இங்க பாரு, அப்பா உனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. உனக்கு பிடிச்ச எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் மக்களே. எப்பா உடம்புலாம் ஒரே வலி, எங்கேயாச்சும் விளையாட போயிருப்பா போல.
எப்பா எப்பா.
சியானா, சியானா மக்களே எங்க இருக்க?
எப்பா நான் இங்கன தான் இருக்கேன்.
ஏ வசந்தி எங்க போய் தொலைஞ்ச? புள்ளைய காண, குரல் மட்டும் வருது. ஐயோ என் புள்ள எங்க போச்சோ தெரியலையே, குரல் மட்டும்தான் வருது, ஆளை காணலையே. ஐயோ மக்களே என்னாச்சு மக்களே, ஏன் இது உள்ள வந்து வர? எழும முத. சியானா என்ன சியானா, ஏன் அதுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்க? அப்பா உன்னை எங்கெங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? பயந்தே போயிட்ட சியானா, குரல் மட்டும் வருதே, ஆளை காணலையேன்னு. அது நீ சின்ன வயசா இருக்கக்குள்ள பாப்பா மாதிரி குட்டியோன்னு இருந்தியா, அப்பா வாங்கினது உனக்காக கொசு ஏதாவது கடிச்சிருமோன்னு. இப்ப ஏன் அதுள்ள உட்காந்துட்டு இருக்க? கை கால்லாம் வலிக்கும்ல, அது உள்ள உட்காந்து விளையாட்டு இருந்தியா?
எப்பா இல்லப்பா, கொசுலாம் என்னை போட்டு ஒரே புடுங்கி எடுத்துச்சா, அதான் என்ன பண்ணதுன்னு தெரியாம அந்த குழந்தை கொசு வலைக்குள்ள போய் உக்காந்தேன்.
ஐயோ மக்களே, சியானா சியானா உங்க அம்மா எங்க சியானா?
அம்மா காலையில இருந்தே டிவி தான்ப்பா பார்த்துன்னு இருக்கா. நான் வேணா உனக்கு போய் டீ போட்டாரவா?
வேணாம் மக்களே வேணாம், என் செல்ல புள்ள கேட்டதே எனக்கு டீ குடிச்ச மாதிரி தான் இருக்கு.
ஆ
ஐயோ மக்களே என்னாச்சு, ஏன் அடிச்சுக்கிற?
எப்பா நான் அடிச்சுக்கே இல்லப்பா, கொசுதான் கடிச்சினே இருக்கேன். அதான் நான் அந்த வலைக்குள்ள போனேன். சரி நான் வலைக்குள்ளேயே போயிடுறேன்.
என்ன மக்களே சொல்லுதே, கொசுவத்தி ஏதாவது ஏத்தி வச்சுக்க வேண்டியது தானே?
எப்பா கொசுவத்திலாம் ஏத்தி வச்சா அம்மைக்கு ஒத்துக்கே இல்லையா, இரும்பலா வருதான், அதான் ஏத்தப்படாதுன்னு சொல்லிட்டாவ.
சரி மக்களே, நான் தான் ஆல் அவுட் வாங்கி கொடுத்தேன்ல, அது போட வேண்டியது தானே?
எப்பா ஆளோட்டலாம் இப்ப போடவே கூடாதான்ப்பா. நல்ல கொசு கடிச்சு மேலெல்லாம் தடிப்பு தடிப்பா ஆன பிறகுதான் கொசுவத்தியே ஏத்தணுமா, அந்த ஆளோட்டையும் போடணுமா அம்மா சொன்னாவ.
அவ கிடக்குற சியானா, அவங்க அப்பா வீட்டுல இருந்தா வந்து கரண்ட் பில் கட்டுறாங்க. சே, ஒரு கூறு இல்ல அவளுக்கு. புள்ளைய எப்படி கொசு கடிக்குதுன்ற எண்ணம் இருக்கா அவளுக்கு? நல்லா ஊர் சுத்த போயிடுவா எங்கேயாச்சும். நான் போடுறேன் இது.
எப்பா வேணாம், எப்பா வேணாம், போடாதீங்க. எப்பா அம்மா உங்களையும் அடிச்சிட போறா. எப்பா போடாத.
ஏ வசந்தி, வசந்தி எங்க இருக்க? சியானா என்ன இது மக்களே, ஏன் முட்டிக்கால் போட்டுட்டு இருக்க? ஏன் சரி அழுவாத சியானா, என்ன ஆச்சு இப்ப?
எப்பா நீ ஏன்பா அந்த மிஷினை போட்ட? அம்மா வந்து என்னதான் அடிப்பா. அதான் அவ வரதுக்கு முன்னாடியே நான் முட்டாங்காலு போட்டுட்டேன்.
மக்களே என்ன இதெல்லாம்? அம்மா ஒன்னா அடிக்க மாட்டா, நான் பாத்துக்கிறேன். எலும்பு இந்தா தண்ணி குடி, எப்படி தேம்புது பாரு.
எப்பா வேணாம், அம்மா வந்து அடிப்பா. நானு எனக்காக அழுவல, உன்னையும் அடிச்சிட்டா என்னப்பா பண்றது?
என்னது என்னைய அடிப்பாளா? அவ வரட்டே எனக்கு. மக்களே நீ அழுவாத முத கண்ணு தொடன்னு சொல்றல்ல. லட்சுமி பூவெல்லாம் எடை போட்டுட்டேன், அதான் அவ்வளோ பூ இருக்குல்ல, வா இந்த பூவை வேற வந்து பிப்ப.
ஏங்க பூவா பூத்து பூத்து கொட்டுதுங்க டெய்லியும். பிச்சு விற்போம், வீணா தானே போவு. நமக்கு என்ன நாலு காசுக்கு உதவும் இல்ல. நானே இல்லாதப்பட்டவ.
ஏன் நீ என்ன இல்லாதப்பட்டவ? நான் எவ்வளோ காசு சம்பாதிச்சு வச்சிருக்கேன், வீடு இருக்கு, அருமையான மகாலட்சுமி மாதிரி பொண்டாட்டி புள்ள எல்லாம் இருக்கு. ஏன் என்ன இல்லாதப்பட்டவன்? இது எல்லாம் இருந்து வச்சு வாழ தெரியாதவன் தான் இல்லாதப்பட்டவன். எந்த கலைஞனும் அவனை சிலை வடிப்பான், எந்த கவிஞனும் அவனை பாட்டில் வைப்பான். அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் செல்லும். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
யோ மனுஷா கைய விடு.
நான் கேட்டதிலே அவள் வார்த்தையை தான் நல்ல கவிதை என்பேன், நல்ல கவிதை என்பேன்.
ஆ மனுஷா காலு.
ஆ அம்மா, ஐயோ இப்படி பிடிச்சி சப்பிட்டுட்டாளே.
காலங்காத்தாலேயே என்னத்தையாவது குடிச்சிட்டு வந்து உயிரை எடுக்கிறது.
இதோ பாரு லட்சுமி, நான் ஒன்னும் குடிக்கலாம் இல்ல, ஏதாவது சில்லற பில்ற இருந்தா நூறு ரூபா கூடு.
இது சில்லறை உனக்கு நூறு ரூபாவா? வந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் வாயெல்லாம் உடைச்சிருவேன்.
ஏ லட்சுமி என்ன நீ ட்ரெண்டிங்லே இல்ல, இப்பெல்லாம் நூறு ரூபாவே சில்லற தானா, நூறு ரூபா நோட்டுலாம் இல்லையா, காயின் தானா தெரியுமா?
ஏ மனிதா, என்னது நூறு ரூபாய் சில்லறையா உனக்கு? அதெல்லாம் சம்பாதிக்கிற உங்களுக்கு, உன்ன மாதிரி குடிச்சிட்டு சுத்தின்னு இருக்கவனுக்கு. பண்டாட்டி பிள்ளைங்களுக்கு எது வேணுமோ வாங்கி போட தெரியல. காசா வேணும் உனக்கு? காசு காலங்காத்தால எதுக்குயா காசு?
என்னது பாத்துக்கலையா? எதை பார்க்காம விட்டுட்டேன்? எல்லாம் தான் செய்யறேன். இதோ பாரு, எம்மா போ ரெண்டு சாக்கு முதுகுலயே சுமந்து வந்து வீட்டுல போட்டிருக்கேன். இதுக்கு மேல என்ன பண்ண சொல்ற? மரியாதையே தா.
என்னையா சும்மா குடிச்சு வச்ச மாதிரி தாத்தான்ற, என்னத்த குடுக்க சொல்ற?
தருவியா தரமாட்டியா? தரலன்னா உன் பேச்சுக்கா. கா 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 கா.
ஏ மனுஷா, கைய விடு விடுன்னு சொல்றல.
விட மாட்டேன், நான் விடவே மாட்டேன். என்ன லட்சு, காலையிலே ஒரே ரொமான்ஸா இருக்கு. ஐயோ,
பாரு சின்ன பொண்ணு, இந்த ஆள் பண்ற வேலைய. காலையில இவன் கூட ஒரே ரோதனையா இருக்கு எனக்கு. பணம் வேணுமா? காலங்காத்தாலேயே எங்கனையோ யாருக்கிட்டயோ குடிச்சிட்டு வந்துட்டு திருப்பி இப்படி பணம் கேட்டு நின்னா நான் என்னதான் பண்ணுவேன் சொல்லு?
அதெல்லாம் இல்லையே, அண்ணன் ரொம்ப நல்லவர் தானே. ஏதாவது காரணம் இருக்கும், அவரு அப்பதான் கேட்பாரு. இல்லைன்னா சும்மாலாம் கேட்க மாட்டாரு லட்சு. சும்மா கட்டி நீ ஏதாவது சொல்லின்னு இருக்காத. ஆ அப்படி சொல்லுமா, இவ சும்மா சும்மா என்ன போட்டு சமுட்டுறா.
சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு நீயும்?
லட்சு கம்முன்னு இரு லட்சு. எல்லாரும் அவரை போட்டு திட்டுனா அவர் திருப்பி அங்கதான் போவாரு.
சரி விடு சின்ன பொண்ணு, நீ ஏதாவது முக்கியமான விஷயமா வந்திருப்ப. நான் வேற என் கதையை சொல்லின்னு இருக்கேன். இது என் விதியின் ஆயி போச்சு, வேற என்ன பண்ண?
ஐயோ லட்சு, நீ வேற. முக்கியமான விஷயமும் இல்லை ஒன்றும் இல்லை. என் மாமியார் கறி தான் தளவாழ விருந்து தான் போடுவாளாம். அவ மருமவனும் அவனும் வந்திருக்காங்க பாத்தியா, அதான் வாழையில வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
சரி சரி சின்ன பொண்ணு, இவர் எங்க இருந்து வந்து பிச்சு கொடுக்க? எனக்கு இங்கனையே ரொம்ப வேலையா இருக்கு, நீ போக்குள்ள பிச்சுன்னு போ.
ஐயோ லட்சு, நீ வேற அந்த கதையை ஏன் கேட்குற? எனக்கு அறுக்கே தெரியாது. போன வாட்டி இப்படிதான் அறுத்தேன், வாழையிலலாம் பிச்சுனே இருந்தது. சரி மரத்தை ஏறியாவது அறுப்போன்னு மரத்தை ஏறின பாரு, அப்படியே மரம் அப்படியே வேரோடு புட்டுக்குன்னு ஊந்துருச்சு தெரியுமா? நீ ஏன் வந்து பிச்சு கொடு.
பாவி, அப்ப நீ தான் அந்த மரத்தை வேரோட சாச்சுதா? நானும் பாக்குறேன், இடி மின்னல் எதுவுமே இல்லையே, எப்படிடா மரம் சாஞ்சுதுன்னு நானும் யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன்.
ஆ அதுக்கு தான் சொல்றேன் லட்சு, நீ வா, நான் உன்னை தூக்கிக்கிறேன். அப்படியே நான் அப்படி தூக்கி பிடிச்சி நிக்கிறேன், நீ அப்படியே இலைய எடுத்து கொடுத்துரு. என்ன
மரியாதையா போயிடு சொல்லிட்டேன். இழப்பிக்கு தெரியல, நீ எதுக்கு வர? உன் மாமியார் அனுப்ப வேண்டியதுதானே? காலையில என் உயிரை எடுக்கிறதுக்குன்னே எல்லாம் வரிசை கட்டி வர ஆளுவ. இந்த ஆள் தொல்லை தான் தாங்க முடியல, இவளுங்க தொல்லை பெருந்தொல்லையால இருக்கு.
வசந்தி, ஏன் வசந்தி, ஏன் நாலு முடி எவ்வளவு நேரம் கத்தின்னு கிடக்குறேன், காது கேக்குதா இல்லையா உனக்கு? இங்க படுத்துன்னு என்ன பண்ணின்னு இருக்க?
யாவ
வசந்தி, எனக்கு வர்ற கோபத்துக்கு ஒண்ணு அப்படியே இங்கே கொண்டு சொல்லிட்டேன்.
ஏங்க வாங்குங்க வாங்குங்க, எப்பங்க நீங்க வந்தீங்க? என்ன ஒரு வார்த்தை எழுப்பி இருக்கலாம் இல்லைங்க. டீ காப்பி ஏதாவது குடிச்சிங்களா? ஏ சியானா, அம்மா நான் இங்கனதான் இருக்கேன். சியானா என்ன சியானா இது? எதுக்கு இப்ப முட்டாங்கால் போட்டுன்னு இருக்க? அப்பாக்கு டீ காப்பி ஏதாவது வச்சு குடுத்தியா இல்லையா? அம்மா அப்பா வேணான்னிட்டாவ. ஆ ஆ
ஏ வசந்தி, என்னதான் நீ உன் மனசுல நினைச்சுன்னு இருக்க? என் பிள்ளைக்காண்டி தான் அவனை வச்சிருக்கேன், இல்லைன்னா எப்பயும் உங்க அம்மா வீட்டுக்கு துரத்தி இருப்பேன். கொசு கடிச்சா கொசுவத்திலாம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்றியாமே,
கடவுளே, ஐயோ அத வேற சொல்லி தொலைச்சிட்டாளா? ஏங்க நான் அவ நல்லதுக்கு தாங்க சொன்னேன். எங்கேயாவது கை கால்ல சுட்டுக்கு போறா, எங்கேயாவது போட்டு போயிடுறாங்க. வீடு கீடு பத்திக்கிச்சுன்னா என்னங்க பண்றது?
அதுக்குதான் ஆல் அவுட் வாங்கி வந்து கொடுத்துருக்கல, அதையும் போடக்கூடாதுன்னு சொன்னியாமே.
அப்பா கடிச்சு கை காலெல்லாம் தடிப்பு தடிப்பா ஆனாதான் போடணும்னு சொன்னாவப்பா. ஏ இடி உள்ள வச்சியா, வாய மூடு சியானா. அம்மா அப்படியே சொன்னா? ஆமாமா, நீ அப்படிதான் சொன்ன.
கொசு பேட்டு கூட வாங்கின்னு வந்து வச்சேன், தேடி தேடி பாக்குற கொசு பேட்டு காணோம். எங்க கொசு பேட்டு?
ஏங்க கொசுபட்டு எங்குன்னு தெரியுமா? அதை மட்டும் நான் சொன்னேன்னு வைங்களேன், நீங்க எனக்கு ஒரு பாராட்டு விழாவே எடுத்துருவீங்கங்க.
ச்சே வாய மூடு, ஃபர்ஸ்ட் எங்கன்னு சொல்லு.
ஏங்க அது ஒன்றும் இல்லைங்க, காலையிலே ஏஞ்சி சோறுலாம் வடிச்சிட்டுங்க, சோத்துக்கு மட்டும் கொஞ்சம் குழம்பு வாங்க சின்ன பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன். அதாங்க அப்படியே அங்கனே சார்ஜ் போட்டு வந்துட்டேன். இங்கே நம்மளுக்கு கரண்ட் பில்லு வராது பார்த்தீங்களா? அதான் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அவ்வளோ சிக்கனமாக இருக்குங்க நான்.
ஏ இடு உழுவ, குழம்புலாம் யார் வீட்லயும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, எவ்வளோ தூரம் வாங்கிட்டு வந்து போடுற, என்னதான் பண்றியோ தெரியல, ஏதாவது வித்து கித்து தொலைஞ்சிடுறியான்னு தெரியல. போட போனல எத்தனாவது வந்து தொலைய வேண்டியதுதானே.
ஏங்க இந்த இடத்துல தாங்க நீங்கள் என்னை கண்டு வியக்கணும். என்ன தெரியுங்களா, சாயந்தரத்தில் ஏதாவது சட்னியோ பஜ்ஜோ போண்டாவோ அவங்க வீட்டிலேருந்து அப்படியே மனமாக வரும் பாருங்க. நானும் என்னத்தையாவது வாங்கி திடலான்னு போவோம் பாருங்க சின்ன பொண்ணு வீட்டுக்கு. அவங்க மாமியார் வெளியே நின்று என்ன ஏது எவடன்னு உள்ளேயே விடாது பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா நம்ம பேட்டு அங்கே இருக்கு, அதை ஒரு சாக்கா வச்சுன்னு உள்ளே போனால எப்படிங்க?
எரும மாடு எரும மாடு, நானா உனக்கு ஒண்ணுமா வாங்கி தராம இருக்கேன்? ச்சே, எதுக்குதான் இப்படி என் மானத்தை வாங்குறியோ தெரியல. அது சரி, ஒரு நிமிஷம் நிக்க முடியல, கொசு போட்டு கொந்தி எடுக்குது. உன்னால கடிக்கலையா?
ஏங்க காலையில பேட்டு சார்ஜ் போட்டு இருந்தேன் பாத்தீங்களா? அப்பதாங்க சின்ன பொண்ணு வீட்டு விஷயத்தையே சொன்னா, ஏதோ கிருமி விற்கிதாமே கொசுக்கு, அதை பூசிக்கினா கொசுவே கடிக்காதான். அதாங்க வரக்குள்ள நான் அந்த கிருமியை பூசின்னு வந்துட்டேன். அவ அவ குழந்தைக்காக வாங்கி வச்சிருக்காங்க. அடுத்த வாட்டி போகல உங்களுக்கும் சியானாக்கா எடுத்துன்னு வரேன். என்ன
இவ்வளவு நாள் எங்களுக்கு தான் தொல்லையா இருக்குன்னு பார்த்தா இப்ப அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தொல்லையா இருக்கியா? உன் உயிரோட விட்டா தானே செத்து போல.
ஏங்க விடுங்க விடுங்க, அடிக்காதீங்க. ஏங்க.